பல கூட்டணியில வந்து naam tamilar katchi வந்து பிஜேபிக்கு ஆதரவு
பரவாயில்ல வந்துருக்குன்னா நீங்களே தான் சொல்லுவீங்க. எங்களுக்கு வெவ்வேறு நாடுகள்லேருந்து பல ஆயிரம் கோடி வருதுன்னு நீங்களா கூட தான் பேசிட்டுக்கிறீங்க. நாங்கள் சொல்கிறோமா? நீங்கள் கிசு கிசு புரணி பேசுறதுக்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்லணுமா? இல்லை. ஒரு ஐபிஎஸ் அதிகாரி செய்கிற தவறால் மிக நேர்மையாக கண்ணியமாக கடமை செய்யணும், சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கணும், மக்களுக்கு சேவை செய்யணும்னு இருக்கிற பல ஆயிரக்கணக்கான ஐபிஎஸ்களுக்கு அது கெட்ட பேர் வருது. தமிழ்நாட்டிலே எனக்கு தெரிஞ்ச எவ்வளோ நேர்மையான அதிகாரிகள், ஐபிஎஸ் அதிகாரிகள் இருக்கிறாங்க. அவங்க எல்லாருக்குமே இது ஒரு கெட்ட பேர் தான். ஒரு அதிகாரியின் வேலை அது இல்லை. அவர் மக்களுக்கு தான் சேவை செய்யணும். ஒரு கட்சியை எடுத்துக்கிட்டு தொடர்ச்சியாக அதை குரல் செய்தியை வெளியிடுறது, கைது செய்கிறாங்க, கைது செய்து அந்த அலைபேசியில் இருக்கிற குரல் செய்தியை எடுத்து அதை ஒரு கட்சியினுடைய தகவல் தொழில்நுட்ப பிரிவுக்கு கொடுத்து அதை வெளியிடுறது, எங்கோ ஒரு இடத்துல ஒரு பதிவை போட்டால் அவரை தூக்கி கொண்டு வச்சு அடிக்கிறது, சித்திரவதை பண்ணுறது, சிறைப்படுத்துறது, இது அவருடைய வேலை இல்லை. ஆனால் செய்கிறாரு. அதை இந்த அதிகாரம் ரசிக்குது. ஏன்னா அவங்க நேரடியாக எங்களோட மோத முடியல, பேச முடியலைங்கும்போது ஒரு அதிகாரியை வச்சு அதை சீண்டி பார்க்குது. அது இந்த ஆட்சியாளர்கள் அதை ரசிக்கிறாங்க தானே. இப்படி இதுக்கு முன்னாடி இந்த ஆட்சியாளர்கள் இப்படி ஒரு அதிகாரி இப்படி பேசிட்டு தெரிஞ்சாரா? இல்லை அம்மையார் ஜெயலலிதா இருக்கும்போது, ஐயா எடப்பாடி இருக்கும்போது, அதுக்கு முன்னாடி இருந்த தலைவர்கள் ஆட்சியில அந்த மாதிரி நடந்திருக்கா? சரி, அதை எதிர்கொள்ளுவோம், பார்த்துக்குறோம். சரி, சண்டை போடுறதுன்னு ஆயிடுச்சு, போட்டுருவோம். வேற
இந்த இப்போ வெள்ளம் ஏற்பட்டிருக்கு. இந்த தமிழக அரசு வந்து போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்திருக்குன்றீங்களா?
இது எடுத்திருந்தாதான் இவ்வளவு இழப்புகள் வராதில்ல. இப்போ ஒரு பாலம் கட்டுறாங்க. ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி அந்த பாலத்தை கட்டி திறந்து வச்சவர் பொதுப்பணித்துறை அமைச்சர் தான். இந்த வெள்ளத்துக்கு அந்த பாலமே இருந்த சுவடே இல்லாம அழிஞ்சு போகுது அப்படின்னா, இடிஞ்சு போயிடுச்சு அப்படின்னா என்ன உறுதித்தன்மையோட கட்டுறீங்க? இந்த தன்மையில தான் இவங்க ஆட்சி பாருங்க. அப்ப மக்கள் பயன்பாட்டுக்கு ஒரு 3 மாத காலங்கள் கூட நிக்காத அளவுக்கு உறுதியில் இருக்கு. ஆனா வெள்ளைக்காரங்காலத்துல கட்டின பாலம் இன்னும் நம்ம பயணிச்சிட்டு இருக்கோம். இது இந்த கொள்ளைக்காரங்களுக்கு வெள்ளைக்காரன் எவ்வளவு பரவாயில்லல்ல.
இது எல்லாமே ஒரு ஏமாற்றாதான் இருக்கு. மக்கள் நலன் சார்ந்து நாட்டையும் மக்களையும் நேசிக்கிறவன், பேரன்பு கொண்டு காதலிக்கிறவன் தானே அதை செய்வான். இது என் நாடு, என் மக்கள், அவர்கள் பயணம் பண்ண வேண்டிய பாதை, அவங்க படிக்கிற பள்ளிக்கூடம், அவங்க படிக்கிற கல்லூரி. எத்தனை அரசு பள்ளிக்கூடங்கள் மேற்கூரை இடிஞ்சு விழுந்து நீங்க பாக்குறீங்கல்ல, பிள்ளைகள் காயம்படுவது. அப்போ அவ்வளவு பொறுப்பற்று இருக்கு ஒவ்வொரு கட்டடங்கள். இப்போ அரசு குடியிருப்பு கட்டி கொடுத்த, குடிசை மாற்று வாரியம்னு கட்டி கொடுத்த இடத்துல வீடு இடிஞ்சு ஒருத்தர் இறந்துடுறாரு. குடிசையில் இருந்தாலும் அவர் உயிரோடு இருந்திருப்பாரு. இது என்னது? இந்த தரத்துல தான் அரசு இருக்கு.
பாதிப்புக்கு 2000 ரூபாய் அறிவிச்சிருக்காங்க, போதும்னு நினைக்கிறீங்க?
அவ்வளவுதான் அவங்க செய்வாங்க. வேற அவங்களால என்ன செய்ய முடியும்? இந்த 2000 ரூபாய் கொடுத்து முடிச்சிடலாம்னு நினைப்பாங்க. அதனால நிரந்தர தீர்வு என்ன? வெள்ள பாதிப்பு வந்துச்சா ரொம்ப பிரச்சனையா 5000 கொடுப்பாங்க அல்லது 6000 கொடுப்பாங்க. சென்னையில பாதிக்கப்பட்டதுக்கெல்லாம் 6000 கொடுத்தாங்க. அதுதான் ஐயா மருத்துவர் ராமதாஸ் ஐயா கூட கொடுத்துட்டாங்க. வேளாண் பெருங்குடி மக்கள் விளைநிலங்கள் எல்லாம் பாழாகி போச்சு, சேதமாகி போச்சு, வெம்பாடு விட்டு உழைத்த நெல் எல்லாம் வீணாகி போச்சுன்ட்டு அவங்க உரிய இழப்பீடு தாங்கன்னா 2000 கொடுத்து என்ன பண்ணுவாங்க? அவங்க ஒன்றும் கள்ளச்சாராயம் குடிச்சு சாகலையே, சாப்பாடு போடுறதுக்கு விளைய வச்சாங்க நெல்லை, அதை காப்பாற்ற முடியல. அதுக்கு அவ்வளவுதான், 2000மே அதிகம் நினைப்பாங்க இவங்க. எது ஒன்றுக்குமே வந்து ஒரு முறையற்ற நிர்வாகத்தை செஞ்சு அதனால ஒரு பாதிப்பு வரும்போது ஒரு 1000 500 கொடுத்து சரி பண்ணிடலாம்னு நினைக்கிற ஆட்சியை எப்படி நீங்க ஏற்கிறது? அது எப்படி மன்னிக்கிறது? குடும்ப தலைவிக்கு ஒரு 1000 கொடுத்துடலாம், அந்த வாக்கு சரியாயிரும். அவர் பெண்கள் படிக்க போகிற இளம் பெண்களுக்கு ஒரு 1000 கொடுத்துடலாம், அந்த இளம் பெண்கள் வாக்கை சரி பண்ணிடலாம். படிக்க போகிற மாணவர்களுக்கு தமிழ் மகன் தொகைன்னு ஒன்று கொடுத்து இது பண்ணிடலாம். இப்படியே இந்த வாக்கை குறித்து தேர்தலை குறித்தே சிந்திக்கிற ஒரு கட்சி ஆட்சிகள் எப்படி மக்கள் சேவையை பற்றி சிந்திக்கும்? இந்த 2000 ரூபாய் வச்சு என்ன செய்யலாம்னு சொல்லு. அவ்வளவுதான். அவங்க கேட்டா மத்திய அரசு எங்களுக்கு தரலைம்பாங்க, நிதி தரலைன்னு.
யாருமே இதே கூட்டணி ஆட்சி தான் அமையுமா?
கூட்டணி ஆட்சியிலேயே கூட்டணி வச்சுக்கிட்டு திமுக ஆட்சி அமைஞ்சிருக்கு. இப்போ இது அமையணும்னு நீங்க விரும்புறீங்களா? இந்த கொடுமை மறுபடியும் தொடரணும்னு நீங்க விரும்புறீங்களா? இது தொடரக்கூடாதுன்னு தான் நாங்கள்லாம் தொடர்ந்து போராடிட்டு இருக்கோம். களத்தை விட்டு வெளியேறாம இடைத்தேர்தலோ பொது தேர்தலோ உள்ளாட்சியோ பாராளுமன்றமோ எந்த தேர்தலாக இருந்தாலும் நாங்கள் தொடர்ச்சியாக மக்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்து ஒரு மாற்று அரசியல், ஒரு புதிய தத்துவம், புதிய கோட்பாடு, மண்ணை மக்களை பேரன்பு கொண்டு நேசிக்கிற இளைய பிள்ளைகள் நாங்கள். இந்த மண்ணின் பிள்ளைகள், மக்களிடமிருந்து மக்களுக்காக வந்த பிள்ளைகள் தொடர்ச்சியாக களத்தில் நிற்கிறோம், இம்முறையும் நிற்கிறோம்.
அம்பேத்கர் இன்னைக்கு புத்தகத்தை விஜய் வெளியிடுறாரு.
அது வெளியிடுறாரு, அதில் வெளியிடுறாருங்கிறதான் செய்தி. அது தொடக்கத்தில் என்னையும் கூட பங்கேற்க கூப்பிட்டாங்க. அது அண்ணன் திருமாவளவன் வெளியிடுறது நான் பெறுறதுன்னா அது சரியா இருக்குது. அதில் அவர் முதல்ல அவங்க சொன்னது ஐயா ஸ்டாலின் வர்றாங்க, ஐயா ராகுல் காந்தி, சகோதரர் ராகுல் காந்தி வர்றாங்க, அவங்கெல்லாம் வர்றாங்கும்போது அது சரி அல்லாது. ரெண்டாவது, எனக்கு அண்ணல் அம்பேத்கரை பற்றி பேசுறதுக்கு புதுசாக யாரும் மேடை போட்டு தர வேண்டியதில்லை. எனக்கு ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு மேடையும் எனக்கு அண்ணல் அம்பேத்கரை பற்றி பேசுகிற இடம்தான். அதனால நான் அதை விரும்பலை, அதை வரவேற்கிறேன். வெளியிடுறது அண்ணல் அம்பேத்கரை பற்றிய செய்திகள் இந்த தலைமுறை பிள்ளைகளுக்கு போய் சேருவது, எந்த வடிவத்தில் போய் சேர்ந்தாலும் அதை ஏற்கணும், அதை வரவேற்கணும். அந்த வழியில் தம்பி விஜய் வெளியிடுறதை நான் வரவேற்கிறேன்.
ஆனால் மழை வெள்ளத்துல அமைச்சர் ஆய்வு போகும்போது சேற்று.
அது தேவையற்றது. என்னை கேட்டால் போராடுவதற்கு எங்கள் ஐயா மருத்துவர் அவர்கள் ராமதாஸ் அவங்க சொல்கிற மாதிரி போராடுறதுக்கு எத்தனையோ வழிமுறை இருக்குது. அவர் செவிகளில் விழுகிற மாதிரி அது முழக்கமிடலாம், ஒரு கோரிக்கைகளை வச்சு சத்தமிட்டிருக்கலாம். அது இதெல்லாம் ஒரு அநாகரிகமான அணுகுமுறை, அது தவிர்க்கணும். அது அப்போ நாளைக்கு சேர விடுவீங்க, அப்புறம் கல் எடுத்துருவீங்க, அது நல்ல அணுகுமுறை இல்லை. எதிர்ப்பை, மக்களுடைய எதிர்ப்பை உணர்த்துவதற்கு, வெளிக்காட்டுவதற்கு எத்தனை வழிகள் இருக்கு, ஜனநாயக முறையிலே வழிகள் இருக்கு. அதை ரசிக்க முடியாது, ஏற்க முடியாது. வேற
செக்ஷன் 70 நில பிரச்சனை வந்து கிட்டத்தட்ட 10,000 வீட்டுக்கு இன்னைக்கு வரைக்கும் மின் வசதி இல்லை.
மின் வசதி இல்லை அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். அதை எப்படி நான் பார்க்குறது?
மக்கள் புறக்கணிக்கப்பட்ட மக்களாகவே நம்ம
ஒரு பற்று. ஆமாம், அதுக்கு பல முறை நான் வந்து போராடி இருக்கேன். அவங்களுக்கு பாதை இல்லை, அவங்களுக்கு மின் வசதி கொடுங்க, அடிப்படை வசதியை கொடுங்கன்னு. இங்கே இருக்கிற படுகாசு இந்த மக்களுடைய கோரிக்கையை நான் வச்சு போராடினேன். நீங்கள் பார்த்தீங்க, பெரும் மழையிலே வந்து போராடிட்டு போனேன். அவங்க ஷெட்யூல் ட்ரைப்ஸ் பழங்குடி மக்களாக தான் நாங்கள் இருந்தோம், இடையில மாற்றப்பட்டோம். எங்களை பழங்குடியிலேயே அந்த பிரிவிலே சேருங்கன்றாங்க. அந்த கோரிக்கையில் வந்து ஒரு பெரிய சிரமம் இல்லை. அதில் அவங்க பழங்குடிகள் தான், மலை சார்ந்து இடங்கள்ல வாழுகிற மக்கள் பழங்குடிகள் தான், உங்களுக்கு தெரியும். அது அந்த கோரிக்கையை இன்னும் இவங்க நிறைவேற்றலை. அதுக்கப்புறம் அவங்க 30 ரூபா கேட்குறாங்க ஒரு கிலோ தேயிலைக்கு. அந்த தேயிலையே நம்பி எங்கள் வாழ்வாதாரம் இருக்குது. இந்த விலை இப்போ இந்த கொடுக்குற ஊதிய விலை தொகை போதுமானதா இல்லை, 30 ரூபாயா கொடுங்கன்னு கேட்குறாங்க. இது ரொம்ப நியாயமான கோரிக்கைகள் தான். அதை வலியுறுத்தி பல முறை நாங்கள் போராடினோம், அதுவும் கவனத்துக்கு எடுத்துக்கல அவங்க. இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி 10,000 குடிகளுக்கு மின் தொடர்பு இல்லாமல் இருக்குது அப்படின்னா, மலை காடுகளுக்குள்ள தேயிலை தோட்டங்களுக்குள்ள நிறைய பூச்சி, பாம்பு, வன விலங்குகள் ஊறி வர்ற இடங்களுக்குள்ள மின் இணைப்பு இல்லாமல் குழந்தை குட்டிகளை வச்சு, கர்ப்பிணி பெண்களை வச்சு, வயது முதிர்ந்தவர்களை வச்சு மக்கள் வாழ்வது என்பது எவ்வளவு கடினமானது என்பதை எல்லாருமே அறிவாங்க. ஆனால் ஆட்சியாளர்கள் அறிகிறாங்களாங்கிறதான் பிரச்சனை. இது எனக்கிட்ட நீங்கள் கேட்கக்கூடாது. இங்கே நின்று வென்று போன எங்கள் அண்ணன் பாராளுமன்ற உறுப்பினர்கிட்ட கேட்கணும், இந்த தொகுதி சட்டமன்ற உறுப்பினர்கிட்ட கேட்கணும். அவங்க தான் இதுக்கு சொல்லணும்.
6 மாதத்துக்குள்ள வந்து மின் வசதி பட்டாவெல்லாம் வழங்கப்படும் அப்படின்னு போன முறை.
அது தேர்தல் தானே, இன்னும் 6 மாதம் பொறுங்க, அடுத்த தேர்தல் வரும், இதை வந்து சொல்லுவாங்க. என்ன சிரிக்கிறா இந்த தம்பி? இல்லை 6 மாசத்துக்கு எல்லாம் தரப்படும் சொன்னாங்க. இப்ப 4.5 வருஷம் 3.5 வருஷம் ஆயிருக்கு. இன்னும் ஒரு 6 மாசம் தானே தேர்தல் வந்துடும். மறுபடியும் அதே உறுதிமொழியை நீங்க கேட்கலாம், அதே வாக்குறுதியை கேட்கலாம்.
எண்கள் மட்டும் மேலே கீழே போட்டிருப்பாங்க.
எண்கள் என்னப்பா?
இப்போ அது முதல்ல சொல்லியிருந்தேன்னா அது நாலாவதுக்கு வந்திருக்கும். நாலாவது சொல்லியிருந்தா முதல்ல போயிருக்கும்.
அதான் எப்படி, அவ்வளவுதான்.
அவ்வளோதான் மாற்றம்.
கோரிக்கைகள் வச்சுக்கிட்டு போராடி கொண்டிருக்க முடியாது, மனுக்களை கொடுத்து கொண்டே இருக்க முடியாது, பிரச்சனைகளை சொல்லிக்கொண்டே இருக்க முடியாது. ஒரு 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 தத்துவத்தை, ஒரு கோட்பாட்டை என் அன்பு மக்கள் உள்வாங்கணும். மக்களின் பிரச்சனைகளை அரசு கையில் எடுக்காத போது, அதிகாரம் கையில் எடுக்காத போது, மக்கள் அதிகாரத்தை கையில் எடுப்பதை தவிர வழி இல்லை. அப்ப இது மக்களுக்கான அதிகாரம் நிறுவப்படணும்னா ஒவ்வொரு இப்ப கோபம் வருது இல்லை, மின் இணைப்பு தரலன்னு, இந்த கோபம் இந்த தேர்தல் நேரத்துல ஆறி போயிடக்கூடாது. ஒரு 1000 500க்கு ஆறி போயிடக்கூடாது. இப்போ ஐயா கேட்ட மாதிரி இந்த வெள்ளம் கொஞ்ச நாள் இருக்கும், வடிஞ்சிரும். ஆனா அந்த வெள்ளத்துல இருக்கிற வரை கோபம் இருக்கும். அந்த நீர் வடிஞ்சவனா கோபமும் வடிஞ்சிருது. அப்புறம் கடைசி 500 ரூபா வாக்கு கொடுக்கும்போது எவன் துன்பத்தை தந்தானோ அவனுக்கே அதிகாரத்தை கொடுத்துட வேண்டியது. அப்புறம் திருப்பி மறுபடியும் வரும்போது ஐயோ ஐயோ ஐயோன்னு கத்துறது. இது இது பூனை இருக்குல்ல, அது பாலை வந்து சூடா காய்ச்சி வச்சுட்டீங்கன்னா பசியோடு வந்து வாயை வைக்கும்போது சுற்றுச்சுன்னா மறுபடியும் வாழ்நாள்ல வெள்ளையா எதை பார்த்தாலும் வராது. ஒரு பூனையே ஒரு தடவை சூடுபட்டா வராதுன்னா மான தமிழ் மக்கள் எத்தனை முறை தான் இந்த சூடுபடுறது சொல்லுங்க. அது சகித்து சகித்து பொறுத்து பொறுத்து என் மக்கள் வேற வழி இல்லை, வேற வழி இல்லை, என்ன செய்யறது என்ன செய்யறது, வேற வழி இல்லை, இப்படி பேசி பேசி சகித்து சகித்து அடிமையாயிட்டாங்க.
அதே போல இந்த மழைநீர்
அந்த நிலையிலிருந்து மாத்தணும். அது அண்ணல் அம்பேத்கருடைய நினைவு தினத்துல நாம எல்லாரும் உறுதிமொழி இருக்கணும். அவர் தான் திரும்ப திரும்ப சொல்றார், இழந்து விட்ட உரிமைகளை பிச்சை கேட்டு பெற முடியாது, போராடித்தான் பெற்றாக வேண்டும்னு சொல்றார். இது புலம்பிக் கொண்டிருக்கிற காலம் அல்ல, போராடி பெற வேண்டிய காலம்ங்கிறார். அப்ப கற்பி புரட்சி செய் ஒன்று சேருங்கிறார். நாங்கள் தான் 14 வருஷமா கற்பிச்சுக்கிட்டு இருக்கோம். அது
அதே போல மனித விலங்கு மோதல் நடக்கும்போது பக்கத்தில் இருக்கக்கூடிய கேரளாவில் வந்து 10 லட்சம் ரூபாய்க்கு மேலே கொடுக்குறாங்க. அங்கே வந்து அரசு வேலையும் கொடுக்குறாங்க. அந்த வாரிசு. அதே போல் இதே கூடலூர்ல வந்து அந்த மக்களுக்கு வந்து எந்த இதுவும் ராஜா வந்து எம்பி ராஜா வந்து
தரமாட்டாங்க. அவங்க தான் சொல்றாங்களே, நீங்க ஏன் புலி அடிச்சு பாம்பு கடிச்சு சாகுறீங்க? கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு சாங்க. உங்களுக்கு குழந்தைகளை அவங்களே படிக்க வைப்பாங்க, 10 லட்சம் கொடுப்பாங்க. நீங்க கேட்க வேண்டியதில்லை, அவங்களே கொடுப்பாங்க. அவங்க வீட்டுக்கு ஒருத்தருக்கு வேலை கொடுப்பாங்க. கள்ளக்குறிச்சியில அப்படித்தானே அறிவிச்சாங்க பாத்தீங்களா, குழந்தைகளை நாங்களே படிக்க வைக்கிறோம். ஏன்னா அவங்க தேச விடுதலைக்கு போராடி செத்தவங்க. புரியுது இல்ல?
எம்பி ராஜா கூட வந்து என்னோட சொந்த நிதியில வந்து 1 லட்சம் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி இங்கே கொடுத்துருக்காரு அந்த வனவிலங்கு தாக்கம்.
நம்ம கட்டணும்ல.
ஆமா, சரி, அதை விடுவோம்.
2026 தேர்தல் எப்படி?
எப்பவும் போலதான் நடக்கும். ஓட்டு பெட்டி வச்சிருப்பாங்க, நம்ம போய் போட முடியாது.
இல்லை, விஜய் வேற வந்திருக்காரு, புதுசா விஜய் வேற வந்திருக்காரு.
காசு கொடுப்பாங்க.
அவர் கூட நீங்க கூட்டணி அமைக்க வாய்ப்பு இருக்கா, இல்ல அதே மாதிரி தனியாக?
இல்ல இல்ல, அது இல்ல தம்பி, அவரு நான் தனியா நிக்கிறேன், நாங்க தனியா போட்டி போடுறோம். எப்பவும் போல தனிச்சு போட்டி போடுறோம். அது அவரு தனிச்சு போட்டி போடுறாரா என்ன செய்யறாருன்னா அவர் தம்பி தான் முடிவு எடுக்கணும். நான் அதுல கருத்து சொல்ல முடியாது, அதுல கருத்து சொல்ல முடியாது. நாங்க தனியா போட்டி போடுறோம், ஏன்னா இது நாங்க முடிவு எடுக்கிறோம், இது எங்க கட்சி.
மழை வெள்ள நிவாரண நிதி கொடுக்கும்போது அவர் எல்லாத்தையும் அங்க வர வச்சு கொடுத்தாரு. அந்த ஸ்பாட்டுக்கு போகணும். அதை நீங்க எப்படி பார்க்கணும்?
அதை நான் சொல்லிட்டேனே, கொடுக்கணுங்கிற எண்ணம் இருந்து கொடுத்ததை தான் நீங்க பார்க்கணும். அது அங்க போகல இங்க வரல அப்படின்னு நான்னா போயிடுவேன். நான் போய் நின்றுருக்கேன். பல இங்கே ஊட்டியில நிலச்சரிவு இதெல்லாம் வரும்போது நான் ஒரு வாரம் தங்கி இருந்து வேலை செஞ்சதெல்லாம் உங்களுக்கு தெரியும். கேரளாவில் பாதிக்கப்பட்டதுக்கு நான் போய் வேலை செஞ்சேன். அங்க என்ன பண்ணாங்க தெரியுமா? என்னை கைது பண்ணி கொண்டு காவல் நிலையத்தில் வச்சாங்க. காரணம் எங்க கொடி யாரோ சொல்லியிருக்கா நாங்க எல்டிடின்ட்டு. இப்போ அந்த மாதிரி நாங்க வேலை செய்வோம். அவர் தம்பியால் அப்படி வேலை செய்ய முடியாது. பாதிக்கப்பட்ட மக்களை அவர் பார்க்க போனா அவரை பார்க்க பல ஆயிரம் மக்கள் கூடிட்டாங்கன்னா அந்த இடம் நெருக்கடி ஆயிரும். அது தேவையற்ற பிரச்சனைகளை உருவாக்கும். உதவணுங்கிற எண்ணம் இருக்குன்னா அந்த எண்ணத்தை நீங்க எந்த வழியில செஞ்சாலும் பாராட்டணும். அது போய் குறை சொல்லிட்டு இருக்கக்கூடாது. ஏன் அவர் போகலை, ஏன் அவர் வரலை அப்படின்னு. நான் ஒன்று கேட்குறேன், தூத்துக்குடியில நாங்க செத்து மிதந்தோம்ல, பிரதமர் வந்து பார்க்கல, முதல்வர் கூட தான் போய் அந்த இடத்த பார்க்கல. ஏதாவது சொல்றீங்களா? அதுக்கு ஏதாவது சொல்லுவீங்களா? அப்புறம் ஓகி புயல்ல நான் கன்னியாகுமரியில நாங்கள் நிறைய பேர் செத்து மிதந்தோம், அது யாரும் வரல, பிரதமர் வந்து பார்க்கல. அதுக்கு ஏதாவது ஒரு ஆறுதல் வார்த்தை கூட எங்களுக்கு நாங்கள் செத்த போது இது பெரும் பேரிடர், பெருந்துயரம், இந்த துயரத்தில் நான் பங்கேற்கிறேன், விரைவில் மீண்டு வர நாங்கள் நம்ம எல்லாரும் சேர்ந்து உழைப்போம் அப்படின்னு ஒரு சுட்டு செய்தி கூட போடலையே.
இப்போ அதையெல்லாம் கேட்காததை இவர் விஜய் தம்பி போய் அவர் நேர போய் கொடுக்கலைங்கிறது ஒரு குறையா பேசிட்டு கொடுக்கணும்னு என்ன இருக்குல்ல. இதை பாருங்க, 27ஆம் தேதி நவம்பர் அந்த மாசத்துல 27ஆம் தேதி தம்பி உதயநிதிக்கு பிறந்த நாள். ஒரு நாள் கொண்டாடிட்டு விட வேண்டியதானே. வெள்ளத்துல செத்து கள்ளக்குறிச்சி, ஒரு திருவண்ணாமலை, திண்டிவனம், கடலூர் எல்லாம் மக்கள் விதந்துகிட்டு இருக்கும்போது தினம் கொண்டாடிட்டு இருக்கீங்க. அந்த செய்தி வரும்போது மக்கள் மனநிலை என்னவா இருக்கும்? அதையும் நீங்க அதை தான் நீங்க பேசணும். அதை யாருமே பேசலையே. நீங்க நாங்க போவோம், நான் போவேன். இன்னைக்கு நான் திட்டமிட்ட வழி இல்லை, போயிட்டு நாளைக்கு போயிட்டு நான் போவேன். போய் மக்களை போய் பார்ப்பேன். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எங்களால் முடிஞ்ச உதவி செய்வோம். வேற ரொம்ப நன்றி, ரொம்ப நிறைவு, மகிழ்ச்சி.